சிஸ்டர் ஏன் யாரா?
யாருங்க நீங்க? என்ன இப்படி பண்றீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலைங்க, வந்து ஏங்க அப்ப என்ன?
இப்போ நீங்களுமா வரீங்களா? காலைல கூட விழுறேன், எனக்கு பஸ் மட்டும் ஏற்றி விட்ருங்க.
ஐயோ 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 எம்மா, நான் ஏத்து. சாப்பிட்டீங்களா இல்லையா? இதுல சாஞ்சி நில்லுங்க.
பசிக்குது, ஒரு சாப்பாடு மட்டும்.
சார் ஓப்பன் பண்ணுங்க. யார் அது?
யார் அது? யாரோ லேடி தான் படுத்திருக்காங்க.
ஆமா, இங்கேயும் படுத்துருக்காங்க. நைட் டைமு பாலத்துக்கீழ வந்து படுத்துருக்காங்க. தப்பான இடமாச்சு இது.
சரக்கு கிரக்கு அடிச்சு.
லேடி எப்படின்னா சரக்கு அடிக்கும்?
ம்.
இரு கேட்போம். லேடி எப்படி சரக்கு அடிக்கும்? யாரையும் கேட்கட்டுமா? இல்லை யாராவது நாலு பேர் அடி, நாலு பேர் கூட வந்து
வேணாம் வேணாம் வேணாம், நம்மளுக்கு தேவையில்லாத அதை போயிடுவோமா?
பார்க்க போறவங்களாம் பார்த்து பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. யாரும் நிறுத்த மாட்டாங்க. நம்ம இறங்கி நம்ம இப்போ நான் மட்டும் இறங்கணும், நீ உள்ளேறு. யாராவது ஆளுங்களும் உடையாந்தாங்கன்னா ஒன்னே உடையாந்து வண்டியில எடுத்துடுறேன், ஏறிடுறேன்.
இல்ல, ஏதாவது ராபரி இந்த மாதிரி இருக்கு.
எதான் டெஸ்ட், நீ உள்ளேறு, நான் மட்டும் இறங்கினா டப்புன்னு உடையாந்து எடுத்துடுறேன். நீ இல்லைன்னா ஏதாவது என்னை காப்பாத்திரு, யாராவது வந்துட்டாங்கன்னா.
இல்லை, போய் என்னன்னு தெரியல, பாவம் ஏதோ இருக்காங்க.
சிஸ்டர் சிஸ்டர் எந்திரிங்க சிஸ்டர்.
யாரு நீங்க? யாருங்க
நான் யாரா இருந்தா என்ன இங்க ரோட்ல ஏங்க படுத்துறீங்க?
நீங்க? யாருங்க
யாரா இருந்தா உங்களுக்கு என்ன ரோட்ல ஏன் படுத்துறீங்க?
இப்போ நீங்க? என்ன இப்படி பண்றீங்க?
நான் ஒண்ணுமே பண்ணலையேங்க, வந்து சும்மா நிக்கிறேன், இப்படி பண்றீங்களேங்கிறீங்க.
என்னன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க, அதான் சொல்றேன். கொஞ்சம் ஏன் இங்க படுத்துறீங்க, எதுக்கு படுத்துறீங்க, என்னாச்சு உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு வாழையே பிடிக்கல.
வாழையே பிடிக்கலையா? அதுக்கு எங்க வந்து படுத்துறீங்க? வாழை சீரழிச்சு போவாங்க இங்க.
இப்பதான் ஒரு பீடை கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தேன் நான். இப்போ நீங்களுமா வரீங்களா?
ஏங்க அப்ப என்னையும் பீடியாங்கிறீங்க, என்ன தப்பு தப்பா பேசுறீங்க? அப்பெல்லாம் நான் கிடையாது. உங்களை ஒரு லேடி தப்பா படுத்துறீங்க, தப்பான இடத்துல படுத்துறீங்களேன்னு கேட்க வந்தேன்.
சொல்லுங்க.
நீங்க உண்மையா நீங்க லேடி தானே?
ம்.
திருநங்கையா?
திருநங்கை.
இல்ல பார்த்தா அப்படிதான் தெரியுது. கொஞ்சம் ஏந்திரீங்களேன் சிஸ்டர். அழுவாதீங்க சிஸ்டர், சிஸ்டர் அழுவாதீங்க.
எனக்கு வாழையே பிடிக்கல.
ஐயோ அழுவாதீங்க சிஸ்டர், ஏந்திரீங்க. வாழலாம், வாழ்க்கையில எல்லாரும் கஷ்டம் இருக்கும். என்னதான் பிரச்சனை, ஏன் அழுவுறீங்க? இந்த மாதிரி இடத்துல படுத்துட்டு அழுவுறீங்களே, என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏந்திரீங்க. ஏன் இப்படி உட்காருங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? இதுல சாஞ்சி நில்லுங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? என்னாச்சு வாழை பிடிக்கல, ஏன் இங்க வந்து படுத்துறீங்க?
இது என்ன ஊருனே தெரியல. ஒருத்தர் கூப்பிட்டாங்க இன்ஸ்டால, ஒருத்தர் ஃப்ரெண்டு
இன்ஸ்டாவில் எல்லாம் இன்ஸ்டாகிராம் பார்த்தா அழிஞ்சு போறீங்க. இன்ஸ்டாவில் என்னாச்சு?
ஒருத்தர் மெசேஜ் பண்ணாங்க.
சரி,
அப்புறமேட்டு நம்பர்லாம் அனுப்பிச்சு விட்டாங்க. நானும் பேசுகிறேன், பிடிச்ச எல்லாமே பண்ணேன்.
ஆ
இந்த மாதிரி ஊருக்கு கூப்பிட்டாங்கன்னு கார்லேருந்து வந்துட்டு இருந்தோம். தப்பு தப்பாக எதுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி எனக்குலாம் பிடிக்காது.
ஆ அவங்க கூட நிறைய பேர் வந்தாங்களா பசங்க?
ஒரு 4-5 பேர் வந்திருந்தாங்க. நான் நடுவில் என்ன உக்காந்துக்கிட்டேன்.
ஆ
டீ குடிக்க இறங்குனாங்க, நான் ஓடி வந்துட்டேன். நான் சாம ரொம்ப டார்ச்சர்.
ஓடி வந்து இங்கே படுத்து கிடக்குறீங்க.
எனக்கு வரல, எங்கெங்கேயோ தாண்டி வந்துட்டேன்.
இது என்ன ஊருன்னு தெரியுமா? நீங்க என்ன ஊரு?
சாப்பிடக்கூட இல்லை. நான் சேலம்.
எல்லாம் சேலத்துலேருந்து இன்ஸ்டாவை பார்த்து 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 இன்ஸ்டாவில் வீணா போய் தான் எல்லாம் வரீங்க. யாரையும் நம்பாதீங்க. பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, திருநங்கையா இருந்தாலும் சரி, பசங்க அதை சொல்றான் இதை சொல்றான்னு வந்து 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 வீணா போறீங்க. இப்படி இப்போ என்ன பேக்கில் காசு பணம் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லையா? நீங்கள் உங்களை பார்த்து நாங்கள் பயந்துட்டு வரோம். யாரோ அந்த ரோட்டில் பிடிச்சிக்கிட்டு கையெல்லாம் உடச்சி காரில் எல்லாம் திருடிட்டு போவாங்களா அந்த மாதிரி ஏதாவது நினச்சிட்டு இருக்கோம் நாங்கள். நீங்கள் கடைசியாக வந்து உங்கள் சோக கதையை தப்பிச்சு வந்து படுத்து கிடைக்கிறீங்க. சாப்பிட்டீங்களா இல்லையா? எப்போ சாப்பிட்டீங்க கடைசியா?
நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப காலையில் கிளம்பணும்.
எப்போ வீட்டிலேருந்து கிளம்புனீங்க? அதுக்கே யோசிக்கிறீங்க காலையில் எத்தனை மணின்னு தெரியலையா?
ஒரு பயம், தூக்கமே இல்லை.
சரி ரைட்டு ஓகே.
ரோட்டில் படுக்கிறோம், ஏதோ ஒன்று ஆச்சுன்னா ஏதோ
ரோட்டில் இப்போ நீ படுத்து விட்டு ஏற்றிட்டு போயிருப்பாங்க.
வண்டி ஒருத்தவங்க ஒரு லாரி வந்து இடிக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு.
படுக்கிறதா ஒன்று இப்படியா நீங்க படுத்தாலும் பரவாயில்ல, இல்ல கீழே இறங்கி படுத்தலாம். பாரு கோயில் இருக்கு, கீழே இறங்கி படுத்துருக்கலாம்ல.
பயம். இங்கே வந்து பார்த்தா இன்னொருத்தர் டார்ச்சர் பண்ணுறாங்க.
இங்கேயும் டார்ச்சரா?
ஆ,
அம்மா என்னம்மா நீ வேற. நான் சரி சாப்பாடு வாங்கி தரேன். என்ன இப்போ அதான் நான் வாங்கி தரேன்னு சொல்றேன்.
எனக்கு பசிக்குது, ஒரு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க.
நான் வாங்கி தரேன். என்ன சாப்பாடு வேணும்? நான்வெஜ்ஜா வெஜிடேரியனா என்ன வேணும்?
எனக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க.
நான்வெஜ் சாப்பிடுவீங்களா?
ஆ,
வாங்க உங்களுக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன், சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டுமா இல்லை ஃபோன் வீட்டுக்கு ஃபோன் நம்பர் ஃபோன் வச்சுருக்கீங்களா?
ஃபோனில் எதுவுமே இல்லை, எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க அவங்களே,
எல்லாம் வீட்டுக்கு கொடுத்துட்டீங்க. ஃபோன் உங்கள் ஃபோனு தானே? எல்லாம் போச்சா?
எல்லாம் போச்சு.
ஃபோனு போச்சு, ஒரு நாள் வேஸ்ட்டு போச்சு. பணம் இருக்கா? ஏதாவது எதுவும் இல்லை. எடுத்துட்டு வந்தீங்களா வீட்லேருந்து?
எங்கள் அம்மாலாம் எத்தனை ஃபோன் பண்ணியிருப்பாங்க.
யார் உங்கள் அம்மா ஃபோன் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஃபோன் உங்கள்கிட்ட இல்லையே. என்ன வேலை பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க நீங்கள்?
நான் வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டில் தான் இருக்கீங்க, வேலை எதுவும் போகல. உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க?
அவங்க வந்து வீட்டு வேலைக்கு போகிறாங்க.
வீட்டு வேலைக்கு கூலி வேலை செய்கிறாங்க. கூலி வேலை செய்கிறவங்க வந்து இப்படி நீங்கள் விட்டுட்டு ஓடியாந்து தனியாக ஓடியாந்து இப்படி இந்த மாதிரி இப்போ கஷ்டப்படலாமா சொல்லுங்கள்? உங்களாம் என்ன பண்ணுறீங்க? எனக்கு வர்ற கோத்து உங்களாம் நாலு அற விட்டுறலாம் போல தோணுது எனக்குலாம்.
என்னால் முடியல, மயக்கம் வர மாதிரி, அப்படியே ஒரு மயக்கம் வர மாதிரியே இருக்குது.
மயக்கம் வரும். அப்புறம் பையன் மேலே மயங்கினீங்கன்னா இப்படி தான் நடு ரோட்டில் மயக்கம் வந்து கிடக்கணும். எந்த பையனும் முதல்ல நம்பாதீங்க, ஓகேங்களா? வீட்டில் பார்த்து ஏதாவது பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பொண்ணுங்களா இருந்தா உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச உண்மையான ஆள் யாராவது இருந்தால் உண்மையாக வருவான்.
ப்ளீஸ் அவங்க காலில் கூட விழுவுறேன், எனக்கு பஸ்ஸு மட்டும் ஏற்றி விட்ருங்க.
ஐயோ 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 எம்மா நான் ஏற்றி விட்றேன். நான் பேசல, நான் பேசுறது ஒரு வேளை அதிகமாக பேசுன்னு சொல்லி காலைல விடுறேன்றீங்களாட்டுக்கு.
என்னை பஸ்ஸு மட்டும் ஏற்றி விட்ருங்க, கையெடுத்து கும்பிட்றேன்.
நான் பஸ் ஏற்றி விட்றேன், பேக் எடுங்க, பேக் எடுங்க. காரில் வந்து ஏறுங்க. நான் பஸ் ஏற்றி விட்றேன், சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு பஸ் ஏற்றி விட்றேன், ஓகேங்களா? அது வண்டியில் ஏறுங்க, காரில் ஓப்பன் பண்ணுங்க, ஏறுங்க. ஓகே, பிரியாணி சாப்பிட்டீங்களா? கன்ஃபார்ம் மட்டன் சாப்பிட்டீங்களா?
ம்.
சரி, வண்டியில் போவோம். போய் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு அடுத்தது பஸ் ஏற்றி விட்றேன், வாங்க.